மன்னாரில் தாய கொண்டாங்க, மன்னாரில் தாய கொண்டாங்க, வவுனியாவில் சேய கொண்டாங்க, யாழ்ப்பாணத்தில் கைய திண்டாங்க, இன்னும் என்ன செய்ய போறாங்க? மன்னாரில் தாய கொண்டாங்கள், வவுனியாவில் சேய கொண்டாங்கள், யாழ்ப்பாணத்தில் கைய திண்டாங்கள், இன்னும் என்ன செய்ய போறாங்கள்? இல்ல தெரியாம தான் கேட்குற. அடுத்ததுங்க அர்ச்சுனா அர்ச்சுனா உனக்கு வெற்றிடா, அர்ச்சுனா அர்ச்சுனா உனக்கு வெற்றிடா, வச்ச குறி தப்பாதண்டு நிவிந்து நில்லடா, வச்ச குறி தப்பாதண்டு நிவிந்து நில்லடா. வெள்ளச்சட்டக்கார பொண்கள், வெள்ளச்சட்டக்கார பொண்கள் போனோட தூங்குறாங்கள், போனோட தூங்குறாங்கள். ஊசி போடும் பெரியவங்கள், ஊசி போடும் பெரியவங்கள் பிரைவேட்டில் தங்குறாங்கள், பிரைவேட்டில் தங்குறாங்கள். நீங்க யார் வந்தாலுமே திருந்த மாட்டீங்களா? அர்ச்சுனா அர்ச்சுனா உனக்கு வெற்றிடா, அர்ச்சுனா அர்ச்சுனா உனக்கு வெற்றிடா, வச்ச குறி தப்பாதண்டு நிவிந்து நில்லடா, வச்ச குறி தப்பாதண்டு நிவிந்து நில்லடா. தட்டி கேட்க போனாலே குழப்பினதென்றாங்கள், தட்டி கேட்க போனாலே குழப்பினதென்றாங்கள். எங்கள் உயிர் போன பின்னால் கையை விரிச்சு நிற்கிறாங்கள், எங்கள் உயிர் போன பின்னால் கையை விரிச்சு நிற்கிறாங்கள். உங்களை பெற்ற அம்மா அப்பா இருந்தா என்னையா செய்வாங்கள்? அர்ச்சுனா அர்ச்சுனா உனக்கு வெற்றிடா, அர்ச்சுனா அர்ச்சுனா உனக்கு வெற்றிடா, வச்ச குறி தப்பாதண்டு நிவிந்து நில்லடா, வச்ச குறி தப்பாதண்டு நிவிந்து நில்லடா. ஆபத்தில போனவங்களை, ஆபத்தில போனவங்களை கவனிக்காமல் கொல்லுறாங்கள், கவனிக்காமல் கொல்லுறாங்கள். எங்கள் வரி காசை வாங்கி, எங்கள் வரி காசை வாங்கி வயிறு முட்டை தின்னுறாங்கள், வயிறு முட்டை தின்னுறாங்கள். நீங்க லட்சம் லட்சமா வாங்குற சம்பளம் அப்பாவி மக்களின் ரத்தம். அர்ச்சுனா அர்ச்சுனா உனக்கு வெற்றிடா, அர்ச்சுனா அர்ச்சுனா உனக்கு வெற்றிடா, வச்ச குறி தப்பாதென்று நிவிந்து நில்லடா, வச்ச குறி தப்பாதென்று நிவிந்து நில்லடா. மன்னாரிலே தாய கொண்டாங்கள், வவுனியாவில் செய்ய கொண்டாங்க, யாழ்ப்பாணத்தில் கைய திண்டாங்க, இன்னும் என்ன செய்ய போறாங்க? மன்னாரில் தாய கொண்டாங்க, வவுனியாவில் செய்ய கொண்டாங்க, யாழ்ப்பாணத்தில் கைய திண்டாங்க, இன்னும் என்ன செய்ய போறாங்க?